பொன்னியின் செல்வன் படத்தில் ஒரு ராஜா இருப்பார். அவரை வீழ்த்துறதுக்கு அவரை சுற்றி நிறைய சதிகள் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த சமகாலத்திலேயே நடந்துகிட்டு இருக்கு, நடந்து முடிஞ்சிருக்கு. அது எங்கே அப்படின்னா bangladesh இல் தான். bangladesh இனுடைய பிரதமரான ஷேக் ஹசீனா அந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் படைச்சவங்க. அவங்க வாழ்கிற வீட்டில் இராணுவம் பல அடுக்கு பாதுகாப்பு போட்டிருக்கும். அதையும் மீறி நிறைய பேர் உள்ளே வந்து அவங்களுடைய உயிருக்கே ஆபத்தாயிரும் அப்படின்றதுக்காக பிரதமர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தஞ்சம் புகுந்திருக்காங்க. இப்போ அவங்க இந்தியாவில் இருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு நிலை bangladesh இனுடைய பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு வர்றதுக்கு காரணத்துக்கு பின்னாடி ஒரு வெளிநாட்டு சக்தி இருக்குது அப்படின்ற மாதிரி அரசியல் வல்லுநர்கள் சொல்லுதாங்க. அதுவும் குறிப்பாக அமெரிக்காவோட உளவு அமைப்பான C I A இருக்குது. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு எப்போதுமே அவங்க பேச்சை யாரும் கேட்டு நடக்கலை அப்படின்னா, அதாவது உதாரணத்துக்கு வேற நாட்டினுடைய அரசாங்கங்கள் அமெரிக்காவோட டேர்ம்ஸ்க்கு உட்படலை அப்படின்னா அங்கே அமெரிக்கா ரெஜிம் சேஞ்ச் அப்படின்றத பண்ணுவாங்க. அதுதான் அவங்க bangladesh லயும் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அரசியல் வல்லுநர்களால் ரொம்பவே திட்டவட்டமாக சொல்லப்படுது. அதுக்கு காரணம் அந்த நாட்டினுடைய பிரதமரான ஷேக் ஹசீனாவே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எலெக்ஷன் டைமில் மே மாதம் அவங்க சொன்னது, ஒரு வெள்ளை அதிகாரி என்னை சந்திச்சாரு, ஒரு வெள்ளைக்கார நாட்டினுடைய ஒரு உயர் அதிகாரி என்னை சந்திச்சாரு. அவர் bangladesh இல் அந்த நாட்டினுடைய கடற்படை தளம் அமைக்கிறதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஆனால் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். அதையும் தாண்டி அந்த வெள்ளைக்கார நாடே bangladesh இல் இருக்கிற ஒரு சில பகுதியும் மியான்மரையும் சேர்த்து ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வெளிப்படையாகவே அவங்க சொல்லியிருந்தாங்க, அமெரிக்காவை மறைமுகமாக குற்றம் சாட்டி. இதையும் தாண்டி bangladesh இல் எலெக்ஷன் நடக்கும்போது அமெரிக்கா ஒன்று சொல்லியிருந்துச்சு, bangladesh உக்கான அமெரிக்க தூதர் மூலமாக, நீங்கள் எலெக்ஷன்லாம் நடத்திக்கோங்க, ஆனால் எங்கள் நாட்டிலேருந்து ஒரு பாதுகாப்பு குழு கண்காணிப்புக்காக வரும், உங்களோட எலெக்ஷன் கரெக்டாக நடக்குதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக அப்படின்ற மாதிரி. ஆனால் அமெரிக்கா சொல்கிறத கேட்காம ஷேக் ஹசீனா இது முடியவே முடியாதுன்னு ரொம்பவே திட்டவட்டமாக தைரியமாக சொன்னதோட மட்டும் இல்லாமல், நவம்பர் மாதத்துல கூட தான் அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்கு, நான் வேணா bangladesh லேருந்து ஒரு குழு அனுப்பிச்சு அதை கண்காணிக்க வைக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே அமெரிக்கா முன் வச்சு அவங்க வச்ச ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் இதுக்கெல்லாம் ஒத்து வந்தீங்க அப்படின்னா உங்கள் நாட்டில் எலெக்ஷன் சுமூகமாக நடக்கும், எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் அரசாங்கத்தையும் ஸ்மூத்தாக நடத்துறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் நாங்கள் சொல்கிறத கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே ஹசீனா திட்டவட்டமாக நோ சொல்லிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய ரொம்ப நாள் ஆசை என்ன அப்படின்னா, தெற்காசிய நாட்டில் ஒரு கடற்படை தளத்தை உருவாக்கணும் அப்படின்றது தான். அதுக்கு தான் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய திரிகோணமலையில் முயற்சி பண்ணாங்க. ஆனால் அன்றைய இந்திய பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் சரி ரஷ்யாவும் சரி அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால் அவங்க மொரிஷியஸ்க்கு போயிட்டாங்க. ஆனால் அதே ஸ்ரீலங்காவுடைய ஹம்பாந்தோட்டால தான் இப்போ சைனாவுடைய ஒரு பேஸ் இருக்குது, அதாவது ஒரு கடற்படை தளம் இருக்குது. அதே மாதிரி சைனாவுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்கு இப்போ அவங்க bangladesh இனுடைய சென்ட் மார்டின்ஸ் ஐலாண்டை எதிர்பார்க்குறாங்க.
அதுக்கு முடியாதுன்னு சொன்ன ஷேக் ஹசீனா அதே நேரத்தில் இந்தியாவுக்கு மோங்லா போர்ட்டுக்கான உரிமுகத்தை கொடுத்தாங்க, உரிமத்தை கொடுத்தாங்க. இதை அவங்க பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய தந்தையான ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான்னு பாகிஸ்தானுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த bangladesh ஐ தனி நாடாக பிரித்து போராட்டம் பண்ணி இந்தியா உதவியோட bangladeshன்ற ஒரு நாட்டை உருவாக்குனாரு. இதுக்கு பெருசாக உதவி பண்ணது இந்திய பிரதமரான இந்திரா காந்தியும் ரஷ்யாவும் தான். ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு துணையாக இருந்தது America, Jordan, Libya, Saudi Arabia இந்த மாதிரியான நாடுகள். அன்னையிலிருந்தே அமெரிக்காவுக்கு ஷேக் முஜிபுர் ரஹ்மானையும் சரி, அவருடைய கட்சியான அவாமி லீகையும் சரி, இப்போ ஷேக் ஹசீனா அவர் அங்கே பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனாவையும் சரி அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா இவங்க அமெரிக்கா சொல்கிறத கேட்காம அதுக்கு பதிலாக இந்தியாவுக்கு அதிகமான சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட ஒரு அரசாங்கம் தான் இன்னைக்கு bangladeshல கலைஞ்சிருக்கு. அதுக்கு மூளையாக செயல்பட்டது அமெரிக்க உளவுத்துறையும் பாகிஸ்தான் உளவுத்துறையும். இதில் பாகிஸ்தான் உளவுத்துறையான ISIயோட வேலை என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு ஆயுத உதவி பண்ணுறது, போராட்டம் நடக்கிற வகையில் நிறைய ஃபேக்கான வீடியோஸை வைரல் ஆக்குறது, மக்களுடைய உணர்ச்சியை தூண்டி விடுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயத்த பண்ணி தான் இடஒதுக்கீட்டுக்காக அப்படின்ற பேரில் ஆரம்பித்த இந்த போராட்டத்தை ஷேக் ஹசீனா ரிசைன் பண்ணுற வரைக்கும் கண்டினியூ பண்ணாங்க. இப்போ ஷேக் ஹசீனா ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமும் அங்கே போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. எது மேலே போராட்டம் நடக்கு அப்படின்னா, bangladeshல இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மீது. அங்கே சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்துக்கள் தான். ஒரு கோடி இந்துக்கள் இருக்காங்க. இந்துக்கள் வாழக்கூடிய வீடுகள், அவங்களுடைய உடைமைகள், அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் இன்னைக்கு இடிச்சு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு அன்ரெஸ்ட் அங்கே நிலவுது. அந்த மக்கள் போலீஸ்கிட்ட உதவிக்கு போகணுன்னா கூட போலீஸ் ஸ்டேஷனையுமே போராட்டக்காரர்கள் கைப்பற்றியிருக்காங்க. காவலர்கள் கூட உதவிக்கு வர முடியலை, இராணுவமும் உதவிக்கு வர முடியலை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே போராட்டக்காரர்கள் நிறைஞ்சிருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய கோவில்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பு கொடுத்தாலுமே இன்னமும் அங்கே தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஷேக் ஹசீனா இருக்கிற வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருந்த எல்லாருமே அவங்க இந்தியாவுக்கு தப்பிச்சு வந்து அவங்க கையில் அதிகாரம் இல்லை அப்படின்றத தெரிஞ்ச உடனே இந்த மாதிரியான நிறைய தாக்குதல்களில் ஈடுபடுதாங்க. இது இந்திய பாதுகாப்புக்கு அதுவும் குறிப்பாக ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா பாகிஸ்தானும் சரி சைனாவும் சரி இந்திய எல்லையில் இருக்க நாடுகள், ஆனால் இந்தியாவுக்கு ஆதரவான நாடுகள் கிடையாது. தொடர்ந்து இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நாடுகள். ஸ்ரீலங்கா கூட சைனாவோட பப்பட்டா மாறிட்டாங்க, மால்டீவ்ஸ் கூட அப்படிதான். ஆனால் இந்த ரீஜியனில் இந்த பிராந்தியத்தில் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருந்த ஒரே நாடுனா bangladesh. அதுக்கு காரணம் பிரதமர் ஷேக் ஹசீனா. இன்னைக்கு அவங்க வெளியேறி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் bangladeshல நடக்கு அப்படின்றது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு ரொம்பவே துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம்தான். இந்த ஷேக் ஹசீனா தான் bangladeshஐ வளர்ச்சி பாதையில் நடத்தி கொண்டு போன ஒரு பிரதமர். இந்தியாவினுடைய வளர்ச்சியை விடையும் bangladeshஉடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசுகிறத கேட்டிருப்போம். அதுக்கு மிக முக்கியமான மூல காரணமாக இருந்து ஷேக் ஹசீனா. பிலிப்பைன்ஸ், வியட்நாமையும் சேர்த்து சவுத் ஏஷியா கண்ட்ரி ஒன்று வளருது அப்படின்னா அது bangladeshஆக தான் இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு பிரதமருடைய ஆட்சி தான் கலைஞ்சிருக்கு. ஏன்னா bangladesh வளர்ந்துட்டா அமெரிக்கா சொல்கிறத கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அவங்க வியூகம் பண்ணதா ஒரு சில அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது.
இந்த மாதிரியான நிறைய காரணங்களால தான் இன்னைக்கு ஒரு இந்திய ஆதரவு அரசாங்கம் அப்படின்றது bangladesh இல் வீழ்த்தப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இதில் இந்தியாவில் இருக்கிற ஒரு தலைவலி என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் தாக்கப்படுறாங்கன்னு சொன்னேன். அவங்க எல்லாருமே இந்தியாவுக்குள்ள அகதிகளாக வந்தாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அகதிகள் வர்றதுனால தான் bangladeshன்ற ஒரு நாட்டை உருவாக்குனாங்க. இப்போ மறுபடியும் அகதிகள் வந்தாங்க அப்படின்னா மறுபடியும் இந்தியா bangladeshக்கான உறவு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே நம்ம பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இது எல்லாமே ரொம்பவே அதிகம். இப்போ அங்கே ஒரு அன்ரெஸ்ட் வந்திருக்கு. ஆனால் அந்த மக்களுக்கே தெரியல இந்த மாதிரியான ஒரு நாடு செயல்பட்டுச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாமே அவங்களுக்கு இப்போ தெரியாது. பாகிஸ்தான் பட்டுக்கிட்டு இருக்க இதே கஷ்டத்தை bangladesh படும் போது தான் ஷேக் ஹசீனாவுடைய அருமை அப்படின்றது bangladeshல வாழக்கூடிய மக்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியும் நிறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. எது எப்படியா இருக்கட்டும், இந்தியாவினுடைய பாதுகாப்பு தொடர்ந்து உறுதி செய்யப்பட்டு கொண்டே இருக்கணும். அப்போதான் நம்ம நாடு இதே மாதிரியான வளர்ச்சி பாதையில் இன்னமும் செல்ல முடியும் அப்படின்ற மாதிரியும் நிறைய அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. ஜெய் ஹிந்த். நன்றி.